சிந்து பைரவி சீரியல் இன்னைக்கான எபிசோடில் காயத்ரியோட கல்யாணத்துக்கு வந்து சஞ்சய் வராரு. இது வந்து ஆறுமுகத்துக்கு பிடிக்கல. நீ எதுக்கிட்டாங்க வர, வெளியே போன்னு சொல்லும்போது, இல்லை நான் ஒன்றும் ஒன்றை பார்க்குறதுக்கு வரல, அந்த பிரச்சனை பண்ணுவாங்க, அதனால உன் தங்கச்சி கல்யாணம் நல்லா நடக்கணும்னு சொல்லி தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சீமா சிவாவோட அம்மாவும் பைரவியும் தான் வர சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இது வந்து ஆறுமுகத்துக்கு பிடிக்கல தான். ஆனால் சிவா சொல்லுவாங்க, சரி வந்தால் வந்துட்டு போட்டோம், நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து சஞ்சய் சும்மாவும் இருக்காமல், பைரவி இந்த சாரியில் ரொம்ப அழகாக இருக்கால, நீ தான் ட்ரெஸ் போட்டிருக்கிய, மஞ்சள் கலர் சிங்கிச்சான் பச்சை கலர் சிங்கிச்சான், உனக்கெல்லாம் ட்ரெஸ்ஸிங் செலெக்ஷனே தெரியாதுடா, பைரவி எப்படி இருக்கா பாரு, அவன் அப்போ தான் உன்னை செலெக்ஷன் பண்ண வச்சுட்டான், அவள் செலெக்ஷன் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அதையும் இதையும் சொல்லி கடுப்பேற்றிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் சிந்து வந்து சிவாக்கு நலங்கு வச்சு விடுறாங்க. அப்போ என் பொண்ணு இவ்வளோ நாள் சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லை மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சிந்துவோட அப்பா சொல்கிறாரு. அடுத்த சீனில் பைரவிக்கு வந்து ஆறுமுகமும் வச்சு விடுறாங்க. நமக்கு யாரும் வைக்கலல்ல, அதனால தான் நான் வச்சு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு நடந்தது ஒரு கல்யாணமே இல்லை, இதில் நலங்கு வேற ஒரு குறை அப்படின்னு சொல்லி அவருக்கு காண்டாகிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.